அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்தை சேர்ந்த மாணவிதான் பிரியதர்ஷினி. வயது 15. இவங்க நேற்று பள்ளி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வர வழியில் சாலையோரமாக வந்து ஒரு பர்ஸ் கிடந்திருக்கு. அந்த பர்ஸ் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் 10,000 ரூபாய் பணமும் இருந்திருக்கு. உடனே இது குறித்து தன்னுடைய தாயார்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. நான் பள்ளி முடிச்சுட்டு வரும்போது சாலையோரமாக ஒரு பர்ஸ் கிடந்துச்சு, அதில் வந்து ஒரு 10,000 ரூபாய் இருக்குது, யாருடைய பணம் தெரியல, இதை அவங்கக்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பர்ஸில் ஏதாவது அட்ரஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அதில் விஜய் அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு அட்ரஸ் இருந்திருக்கு. உடனே தன்னுடைய தாயார் அழைச்சிக்கிட்டு பிரியதர்ஷினி அந்த அட்ரஸுக்கு போயிருக்காங்க. ஆனால் அங்கே போனாலும் கூட வந்து விஜயை வந்து கண்டுபிடிக்க முடியல. என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி யோசித்த அந்த மாணவி தன்னுடைய தாயார் அழைச்சிக்கிட்டு உடனடியாக கிழக்கு காவல் நிலையத்துக்கு போயிட்டு உதவி ஆய்வாளரான சுபாஷினியிடம் வந்து இந்த பர்ஸை வந்து ஒப்படைச்சாங்க. அதே சமயம் கும்பகோணம் பாரத் நகரை சேர்ந்த விஜய் என்ற 37 வயது நபரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. நான் என்னுடைய தாயாருடைய மருத்துவ சிகிச்சைக்காக நான் 10,000 ரூபாய் பணத்தை என் பர்ஸில் வச்சிருந்தேன், அந்த பர்ஸும் காணோம் பணமும் காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த சமயத்தில் தான் அந்த பிரியதர்ஷினி வந்து இந்த பர்ஸை கீழே கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்த போலீஸார் வந்து விஜய் கிட்ட வந்து அவங்க கிட்ட நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு இது அவருடைய பணம் தான் அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டு அந்த மாணவியுடைய கையாலேயே வந்து அந்த பணத்தை வந்து அந்த விஜய் அப்படிங்கிற நபர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. சாலையோரமாக கிடந்த பர்ஸை பத்திரமாக உரியவரிடம் ஒப்படைத்த அந்த மாணவியுடைய நேர்மையை செயலை பாராட்டும் விதமாக உதவி ஆய்வாளர் சுபாஷினி அவருக்கு சால்வை அணிவித்து தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்தாங்க. இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. இந்த மாணவியோட பிரியதர்ஷினுடைய செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.